அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்தணர் டாக்டர் கே எஸ் கிருஷ்ணன் அவர்கள். கே எஸ் கிருஷ்ணன் அப்படின்னா கரியமாணிக்கம் ஸ்ரீனிவாசன் கிருஷ்ணன், இதுதான் இவருடைய முழு பெயர். இவருடைய தந்தை ஒரு ஆசிரியராக விளங்கியவர். டாக்டர் கே எஸ் கிருஷ்ணன் அவர்கள் உலகம் போற்றுகிற ஒரு பௌதீக சாஸ்திர வல்லுநராக விளங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் வத்ராயிருப்பு அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தார். வத்ராயிருப்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்கள்லையும் மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலையும் சென்னை கிறித்தவ கல்லூரியிலையும் தன்னுடைய படிப்பை அவர் தொடர்ந்து படிச்சுட்டு வந்தார். இவர் படித்த சென்னை கிறித்தவ கல்லூரியிலேயே ரசாயனத்துறையில செயல் விளக்கம் தரக்கூடிய ஒரு ஆசிரியராக தன்னுடைய பணியை தொடங்கினார். எப்படியாவது சர் சி வி ராமன் அவர்களுடைய பௌதீக ஆராய்ச்சி குழுவில் சேர்ந்து ஆராய்ச்சி செய்யணுங்கிறது இவருடைய விருப்பம். ஆனால் போன உடனே ராமன் அவர்கள் கிருஷ்ணன் அவர்களை தன்னுடைய குழுவில் சேர்த்துக்கல. இரண்டு வருட காலம் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பௌதீகத்தினுடைய பல அம்சங்களை முறைப்படி கற்றுக்கொண்ட பிறகுதான் சர் சி வி ராமன் அவர்களுடைய ஆராய்ச்சி குழுவில் டாக்டர் கே எஸ் கிருஷ்ணன் அவர்களால் சேர முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் பௌதீகத்துறையினுடைய தலைவராக நியமிக்கப்படுறாரு. அந்த பதவி பௌதீகத்துறையில் மிக உயர்ந்த பதவி. இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் அவரை வற்புறுத்தி கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த பதவியை அவர் ஏற்றுக்கொள்கிறார். கல்கத்தால சர் சி வி ராமன் அவர்களோட ஆராய்ச்சி குழுவில் இருந்தப்போ அவருடைய ஆராய்ச்சி பணிகளுக்கு பெரிதும் உதவியாக இருந்தவர் இவர். ரெண்டு பேருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் அப்படி ஒரு பரஸ்பர அன்பும் மரியாதையும் கொண்டிருந்தாங்க. கல்கத்தா, டாக்கா, அலகாபாத், டெல்லி இது மாதிரியான இடங்கள்ல அவர் கண்டுபிடிச்ச ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் உலக விஞ்ஞானிகள் எல்லாரையுமே ஈர்த்தது. இவருடைய கண்டுபிடிப்புகளுடைய ஆழம், நுட்பம் அப்படிங்கிறது எல்லாரையுமே மிகப்பெரிய அளவில் கவர்ந்ததுன்னு தான் சொல்லணும். ஒரு மிகப்பெரிய உலகம் போற்றுகிற விஞ்ஞானி அப்படிங்கிற கர்வம் இவர்கிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. மிகப்பெரிய ஒரு தர்மவானாக இருந்திருக்கிறார். தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் இவருக்கு இருந்த பற்று அப்படிங்கிறது மிகப்பெரியது. திருக்குறள் மேலே ஒரு அளவற்ற காதல் கொண்டிருந்தவர். அது மாதிரி கம்பராமாயணத்தில் மிகப்பெரிய ஒரு புலமை பெற்றவர். டெல்லி தமிழ்ச்சங்கம் இப்போ வரைக்கும் ஓங்கி உயர்ந்து நிற்பதற்கு இவர் ஒரு மிகப்பெரிய காரணம். கல்கத்தாவில் தமிழ்ச்சங்கம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவரும் இவர்தான். டாக்டர் கே எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய தகுதிகளால் எல்லா பெருமையும் எல்லா பட்டங்களும் இவரை தேடி வந்தது. இந்தியா விடுதலைக்கு பிறகு பத்மபூஷன் விருது இவருக்கு கிடைச்சிச்சு. எல்லா கல்வி நிறுவனங்களுடைய சிறப்பு தோழமை உறுப்பினர் பதவியும் இவரை தேடி வந்தது. யுனெஸ்கோ சர்வதேச அமைப்பினுடைய விஞ்ஞான ஆலோசனை குழுவுக்கு இவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. சுதந்திர இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு பிரதமரின் விஞ்ஞான ஆலோசகராக ஒரு தமிழர் நியமிக்கப்பட்டார். அந்த தமிழர் ஒரு அந்தணர் அப்படின்னா அந்த பெருமை டாக்டர் கே எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு தான் உண்டு. இப்படிப்பட்ட பெருமைக்குரிய டாக்டர் கே எஸ் கிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி மறைந்தார். அவர் மறைந்தாலும் அவருடைய பெருமைகளும் அவர் ஆற்றிய தொண்டும் காலம் கடந்தும் பேசப்படும். இது மாதிரி அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள் ஒவ்வொருத்தருடைய வரலாறையும் தொடர்ந்து பேசுவோம். நன்றி.